அண்ணாமலை அவர்கள் தமிழக பாஜகவின் தலைவரா இருந்தார்னா அதிமுக கூட்டணிக்கு வராது, நீங்க அண்ணாமலையை பதவியிலிருந்து தூக்குங்க, அதுக்கப்புறமா நாங்க கூட்டணிக்கு வரோம்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பாஜக மேடம் கிட்ட டிமாண்ட் வச்சதாகவும், அந்த டிமாண்டை ஏற்று அதை கேட்டு பாஜக மேடம் அண்ணாமலை அவர்களை பதவியிலிருந்து தூக்க போறாங்க அப்படின்ற மாதிரி லாஸ்ட் ஒரு 2-3 நாளா செய்திகளா வந்துட்டே இருக்கு. ஆக்சுவலா இதுதான் இப்ப டாக் ஆஃப் the டவுனாவும் இருக்கு. அதுலயும் தமிழகத்துல இருக்கக்கூடிய ஊடக பொறுக்கிகள், பொறுக்கி ஊடகவாதிகளை கையில பிடிக்கவே முடியறதில்ல. அவனுங்க பாட்டு இஷ்டத்துக்கு ஓட்டு ஓட்டுன்னு ஓடிட்டே இருக்கானுங்க. ஏன்டா தமிழகத்துல நடக்கக்கூடிய அசம்பாவிதங்களை குறித்து பேசுங்கடானா அதை பத்தி எல்லாம் பேசுறது இல்ல. தமிழகத்துல திமுக ஆட்சியின் கீழே நடந்த ஊழல்களை குறித்து பேசுங்கடானா அது பத்தி எல்லாம் பேசுறதே இல்ல. தமிழகத்துடைய சட்ட ஒழுங்கு லட்சணம் எப்படி இருக்கு அது குறித்து பேசுங்கடானா அதை பத்திலாம் வாயை திறக்கிறதே இல்ல. ஆனா இந்த விவகாரம் குறித்து மட்டும் பாருங்க, 24 மணி நேரமும் செய்தியா போட்டுட்டு இருக்கானுங்க. அண்ணாமலை பத்தி பேசுறானுங்க, பாஜகவை பத்தி பேசுறானுங்க, பாஜக மேடம் பத்தி பேசுறானுங்க, அதிமுக பத்தி பேசுறானுங்க, அதிமுக குள்ள நடக்கக்கூடிய விஷயங்களை குறித்து பேசுறாங்க, பாஜக அதிமுக இவங்க நடத்தின மீட்டிங் குறித்து பேசுறானுங்க. ஆனா தமிழகத்துல நடக்கக்கூடிய அசம்பாவிதங்களை குறித்தும் மோசமான காரியங்களை குறித்தும் ஊழல்கள் குறித்தும் வாயை திறந்து ஒரு வார்த்தை பேச மாட்டேன்றானுங்க. இதுதாங்க தமிழக ஊடகங்களுடைய லட்சணம். இதை பற்றியும் இது கூடவே நம்ம அண்ணாமலை அவர்கள் திமுகவை போட்டு பொளக்குற மாதிரி புதுசா புதுவிதமா ஒரு சம்பவத்தை பண்ணியிருக்காரு. அண்ணாமலை திமுகவை கலாய்க்கிறாருன்னு கூட புரியாம இங்க இருக்கக்கூடிய இந்த முரசொலி முண்டை கலப்பைங்க அதை ஃபயர் விட்டு ஷேர் வேற பண்ணிட்டு வந்துட்டு இருக்கானுங்க. இதெல்லாம் பற்றி தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோல தெளிவா பார்க்க போறோம், ரொம்ப டீப்பா பார்க்க போறோம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். அண்ணாமலை நீக்கம், அண்ணாமலையை பதவியிலிருந்து தூக்கிட்டாங்க, அண்ணாமலையை நீக்கிட்டாங்க, இதுக்கப்புறமா அண்ணாமலை பாஜகவின் தலைவர் கிடையாது அப்படின்ற மாதிரி தமிழகத்துல மட்டும் கிடையாதுங்க, இந்தியா முழுவதும் இந்த தேசம் முழுவதும் பெரிய அளவுல பேசும் பொருளா இது இப்ப மாறி இருக்கு. தமிழகத்துல இருக்கக்கூடிய ஊடகங்கள் மட்டும் இது குறித்து பேசினா பரவாயில்ல, நேஷனல் மீடியா கூட இது குறித்து தான் இப்ப பேசிட்டு இருக்கானுங்க. இதே மாதிரி இதுக்கு முன்னாடி அண்ணாமலையை பதவியிலிருந்து தூக்க போறாங்க, இதுக்கப்புறமா அவர் தலைவரா தொடர மாட்டாரு, வேறு ஒருத்தரை தான் இப்போ தமிழக பாஜகவின் தலைவரா கொண்டு வர போறாங்க அப்படின்ற மாதிரிலாம் இந்த ஊடகங்கள் மற்றும் பல கட்சியை சேர்ந்தவர்கள் கத்திட்டே இருந்தாங்க. ஆனா அத மாதிரி ஏதாச்சும் நிகழ்வுகள் நடந்ததா? இல்லையே, இல்லையே. இதே மாதிரி எத்தனை முறை அண்ணாமலை பதவி காலின்னு சொல்லி இங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள் மற்ற கட்சியில இருக்கக்கூடிய முக்கிய நிர்வாகிகள் தொடர்ந்து பல அவதூறுகளை பரப்பிட்டே இருந்தாங்க. ஒரு நெரட்டிவை செட் பண்ணி டிபேட்லாம் நடத்துற அளவுக்கு பண்ணானுங்க. ஆனா அது மாதிரியான விஷயங்கள் நடந்ததா? இல்லையே. அண்ணாமலை அவர்கள் ஒரு 3 நாள் முன்னாடி ஒரு பிரஸ் மீட் ஒண்ணு வச்சிருந்தாரு. அந்த பிரஸ் மீட்ல நாளைக்கு இந்த இடத்துல வந்து நிக்கிறவங்க பேசக்கூடிய விஷயங்களுக்கும் நாங்க தான் பொறுப்பு, அதிமுக பாஜக கூட்டணிக்கு இடைஞ்சலா நான் ஒரு பொழுதும் இருக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி ஒரு சில வார்த்தைகளை அவர் விட்டிருந்தாரு. இது எல்லாமே காமன் வேர்ட்ஸ் தான். அதுக்கு போயிட்டு இப்படியாக வதந்திகளை பரப்புவீங்க, எவன் ஃபர்ஸ்ட் இந்த ரூமரை கிளப்பி விட்டான்னு தெரியலங்க. அதிலும் தமிழக ஊடகங்களுக்கு அரிப்பு கொஞ்சம் அதிகம் போல உட்கார்ந்து சொரிஞ்சிட்டே இருக்கானுங்க. இந்த விவகாரம் குறித்து மட்டும்தான் பேசிட்டே இருக்கானுங்க.
உங்களுக்காக ஒரு சில நியூஸ் கார்ட்ஸ் மட்டும் கொண்டு வந்திருக்கேன். ஃபர்ஸ்ட் இதை பாருங்களேன். நீக்கம். 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவுடன் கூட்டணி அமைக்க பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையை பதவியிலிருந்து மாற்ற பாஜக தேசிய தலைமை முடிவு என தகவல். புதிய மாநில தலைவருக்கான போட்டியில் பாஜக எம்எல்ஏ நயினார் நாகேந்திரன் முன்னிலையில் உள்ளதாக கூறப்படுகிறது. நம்ம பன் நியூஸ் இப்படி கதறி இருக்கானா? இப்ப இந்த நியூஸ் கார்டை பாருங்க. அண்ணாமலை நீக்கம். தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை பதவியிலிருந்து நீக்க பாஜக தேசிய தலைமை முடிவு எடுத்துள்ளதாக தகவல். 2 வாரத்திற்குள் புதிய தலைவர் நியமிக்கப்படலாம். நயினார் நாகேந்திரன், தமிழிசை, வானந்தி, சரத்குமார் ஆகியோர் தலைவர் பதவிக்கு முயற்சித்து வருவதாகவும் தகவல். உனக்கு என்னப்பா, நீ ஊடகம் என்ன வேணாலும் உருட்டுவ, ஆனா நாங்க அப்படியா? இப்ப இத பாருங்க. அண்ணாமலை நீக்கம். 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவுடன் கூட்டணி அமைக்க பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையை பதவியிலிருந்து மாற்ற பாஜக தேசிய தலைமை முடிவு என தகவல். புதிய மாநில தலைவருக்கான போட்டியில் பாஜக எம்எல்ஏ நயினார் நாகேந்திரன் முன்னிலையில் உள்ளதாக கூறப்படுகிறது. அந்த பன் நியூஸ்ல போட்ட அந்த நியூஸ் கார்டை அப்படியே இந்த ஜி நியூஸ்ல காப்பி பேஸ்ட் பண்ணிருக்கானுங்க. இப்ப இத பாருங்க. அண்ணாமலை மாற்றம். சட்டப்பேரவையில் பாஜக எம்எல்ஏக்கள் குழு தலைவர் நயினார் நாகேந்திரன் அருகே சென்று அமர்ந்து அதிமுக மூத்த நிர்வாகிகள் உரையாடல். பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை மாற்றப்பட்டு நயினார் நியமிக்கப்படலாம் என தகவல்கள் பரவி வரும் நிலையில் அதிமுக மூத்த நிர்வாகிகள் நயினாருடன் பேச்சுவார்த்தை. பாஜக எம்எல்ஏ கூட அதிமுக எம்எல்ஏ பேசினதுக்கு எப்பேற்பட்ட கட்டுக்கதையை இவனுங்க கட்டி விட்டுருக்கானுங்க பாத்தீங்களா? அதிமுக இருக்கக்கூடிய மூத்த தலைவர்கள் கூட திமுக மூத்த தலைவர்கள் நிறைய பேர் பேசிட்டு தான் இருக்காங்க. அதுவும் பிரஸ் மீட்ல எல்லாம் நல்லா ஜாலியா தான் பேசிட்டு இருக்காங்க, சிரிச்சு சிரிச்சுலாம் பேசிட்டு இருக்காங்க. சோ அவங்க ரெண்டு பேரும் கட்சி தாவ போறாங்க, அப்படி இல்லைன்னா திமுக அதிமுக கூட்டணி வைக்க போகுது, இத மாதிரிலாம் சொன்னா எப்படி இருக்கும்? அத மாதிரிதான் இவனுங்க பேசுறதும் இருக்கு. உங்களுக்கு அரிப்பு இருக்குன்னு எங்களுக்கு நல்லாவே தெரியுது. சொரிஞ்சிக்கோங்க, கொஞ்சம் பார்த்து பக்குவமா சொரிஞ்சிக்கோங்க. ரொம்ப சொரிஞ்சிங்கன்னா இந்த தோல் உறிஞ்சு அப்படியே கையோட வந்துட போகுதுடா. இந்த தமிழக ஊடகங்களுடைய புத்தி ஏன் இவ்வளவு கேவலமா சீப்பா இருக்குன்னே புரியல. ரைட், இப்ப நான் மேட்ருக்கு வரேன். நான் தெரியாம கேட்கிறேன், பாஜக மேலிடத்துல இருக்கக்கூடிய தலைவர்களுக்கு நம்மளை விட மூளை கம்மியா? தெரியாம கேட்கிறேன், நம்மளை விட அவங்களுக்கு மூளை கம்மியா? அவங்களுக்கு தெரியாத விஷயங்களா நமக்கு தெரிய போகுது? அண்ணாமலை அவர்களை இந்த தலைவர் பதவியிலிருந்து தூக்கிட்டு வேற ஒருத்தரை இந்த தலைவர் பதவிக்கு கொண்டு வந்தாங்கன்னா அது பாஜகவுக்கு, தமிழக பாஜகவுக்கு தற்கொலை முயற்சின்னு பாஜக மேடமுக்கு தெரியாதா? அண்ணாமலை அவர்கள் மேல அவங்க எவ்வளவு இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க, அண்ணாமலையை வச்சு ஃபியூச்சர்ல எவ்வளவு விஷயங்கள் பண்ணணும்னு சொல்லி ஏகப்பட்ட ஸ்கெட்சுகள், ஏகப்பட்ட கட்டமைப்புகள் பண்ணி வச்சிருக்காங்க. அப்படிப்பட்ட பாஜகவை பாஜக ஆதரவாளர்களை தொடர்ந்து தப்பு தப்பா பேசிட்டு இருக்காங்க. அதுல ஒரு சில பேர்லாம் பாத்தீங்கன்னா தற்கூரித்தனமா பேசிட்டு வரானுங்க. ஏ அமித்ஷாவே, ஏ மோடியே, ஏ நிர்மலா சீதாராமனே, நீங்க மட்டும் பாஜக தலைவர் பதவியிலிருந்து அண்ணாமலையை தூக்குனீங்கன்னா அவ்வளவுதான், நீங்க என்ன ஆவீங்கன்னு சொல்ல முடியாது. அண்ணாமலையை நீங்க மாத்தி பாருங்க, அப்புறம் என்ன நடக்குது மட்டும் பாருங்க அப்படின்ற மாதிரி நேரடியா மிரட்டல் வேற விடுறானுங்க. இந்த நாட்டினுடைய பிரதமரை, இந்த நாட்டினுடைய உள்துறை அமைச்சரை, இந்த நாட்டினுடைய நிதி அமைச்சரை ட்விட்டர்ல உட்கார்ந்துகிட்டு மிரட்டிட்டு இருக்கானுங்க. ஏன்டா யாரா நீங்கெல்லாம், ஏன்டா இப்படி உளறிட்டு இருக்கீங்க?
ட்விட்டர்ல ஒரு சில பேரை நான் ரொம்ப மெச்சூரிட்டியான பர்சன்ஸ் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா அவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த தற்குறி ஊபிஸ்களை விட தற்குறியா இருக்கிறானுங்க. ட்விட்டர்ல போல்லாம் நடத்தி பாஜக மேலத்தை மிரட்டிட்டு வந்துட்டு இருக்கானுங்க. எப்பா உண்மையிலேயே முடியலங்க. அண்ணாமலை அவர்களை பதவியிலிருந்து நீங்க தூக்கிட்டீங்கன்னா நாங்க திமுக தான் ஓட்டு போடுவோம், நாங்க நாம் தமிழர் கட்சிக்கு தான் ஓட்டு போடுவோம், நாங்க நோட்டாவுக்கு தான் ஓட்டு போடுவோம்னு வேற ஒரு கும்பல் சுத்திட்டு இருக்கு. என் சிற்றறிவுக்கு புரிஞ்ச விஷயத்தை மட்டும் நான் உங்ககிட்ட இப்ப ஷேர் பண்ணிக்கிறேன். அண்ணாமலையே பதவியிலிருந்து தூக்குறதுக்கு வாய்ப்பே கிடையாது, சுத்தமா வாய்ப்பே கிடையாது, 1% வாய்ப்பு கூட கிடையாது. அப்படி அவங்க பதவியிலிருந்து தூக்கி தான் ஆகணும் சொல்லி தூக்கி வேற ஒருத்தவங்களை போட்டாலும் புதுசா வராங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு தான் ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஏன்னா அண்ணாமலை கிரியேட் பண்ணிருக்கக்கூடிய பெஞ்ச் மார்க்கு அப்படி. இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் சொல்லி ஆகணும். அண்ணாமலையுடைய பதவி காலம் இப்ப வர முடிய போகுது. ஒண்ணு, அண்ணாமலையுடைய பதவியை நீட்டிப்பாங்க. அப்படி இல்லைன்னா இப்ப வரக்கூடிய ரூமர்ஸ் எல்லாம் உண்மையா இருந்ததுன்னா அண்ணாமலை அவர்களுக்கு பெரிய அளவுல ஒரு போஸ்டிங்கை கொடுத்து வேற ஏதாச்சும் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். பட் என்ன நீங்க கேட்டீங்கன்னா அண்ணாமலையை பதவியிலிருந்து தூக்குறதுக்கு வாய்ப்பே கிடையாது, 1% கூட வாய்ப்பே கிடையாது. அதை நான் 100% நம்புறேன். ஒரு தேசிய கட்சியுடைய தமிழக மாநில தலைவரை கண்டிப்பா மாத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற மாதிரி தொடர்ந்து எல்லாருமே சொல்றாங்க இல்லையா, அந்த செய்தியானது உண்மைதான். ஆனா அந்த தேசிய கட்சி பாஜக கிடையாது, காங்கிரஸ். காங்கிரஸ் உடைய தமிழக மாநில தலைவரை தான் மாத்த போறாங்க. தமிழக காங்கிரஸ் தலைவர் மாற்றம். தமிழக காங்கிரஸ் தலைவர் பதவியிலிருந்து செல்வ பெருந்தகை மாற்றப்பட உள்ளதாக தகவல். இங்க எல்லாருமே அண்ணாமலையை மாத்த போறாங்க, அண்ணாமலையுடைய தலைவர் பதவி போக போகுது அப்படின்ற மாதிரிலாம் பேசிட்டு இருக்காங்க. பட் ரியாலிட்டி என்னன்னா தேசிய கட்சியா இருக்கக்கூடிய காங்கிரஸ் உடைய தமிழக மாநில தலைவர் பதவி தான் போக போகுது, செல்வ பெருந்தகை அவர்களை தான் மாத்த போறாங்க. யாராச்சும் வாயை திறந்து இந்த விவகாரம் குறித்து கருத்து சொல்றானுங்களா? இல்லையே. காங்கிரஸ் கட்சியெல்லாம் யாரும் கட்சியாவே மதிக்கிறதே இல்லை போல. இப்ப இன்னொரு முக்கியமான விஷயத்த சொல்றேன். இதை சொன்னேன்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஈஸியா புரியும். டெல்லி, சத்தீஸ்கர், வெஸ்ட் பெங்கால் இது மாதிரியான மாநிலங்கள்ல லிக்கர் ஸ்கேம்ல ஈடுபட்ட முக்கியமான தலைவர்கள் எல்லாருமே கைது செய்யப்பட்டிருக்காங்க, சிறை வரைக்கும் போயிருக்காங்க. அவங்களுடைய பதவிகள், பொறுப்புகள் எல்லாமே பறிக்கப்பட்டிருக்கு. அங்க நடந்த இந்த லிக்கர் ஸ்கேமை காட்டிலும் தமிழகத்துல பல மடங்கு அதிகமாவே ஸ்கேம்ஸ் நடந்திருக்கு. சோ தமிழகத்துல கைது நடவடிக்கைகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாவே இருக்கு. இந்த நேரத்துல நாம எல்லாருமே பார்க்க வேண்டியது, பேச வேண்டியது தமிழகத்துல நடக்கக்கூடிய இந்த விவகாரங்களை குறித்து தான். நீங்க நல்லா பாருங்க, இப்ப ரீசெண்ட் டேஸா திமுகவானது சைலண்ட் மோடுக்கு போயிட்டாங்க. திமுக தலைமை குடும்பத்தினர் அமைதியா இருக்காங்க, வாய் திறந்து பேசுறதே இல்லை. ஆனா ஊபிஸ்கள் மட்டும்தான் கத்திட்டே இருக்காங்க. நீங்க வேணா தேடி பாருங்க, உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் எங்க போனாருன்னே நமக்கு தெரியல. ஒரு சட்டப்பேரவைக்கு கூட வரவே இல்லை. நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சட்டப்பேரவையில உதயநிதி அவர்களுக்கு உடம்பு சரியில்லை, அதனால அவரால் வர முடியல அப்படின்ற மாதிரி லீவ் லெட்டரை அங்க வாசிச்சுட்டு இருந்தாரு. அரசியல் களமானது எப்படி இருக்கு அப்படிங்கிறது திமுகவினருக்கு நல்லாவே தெரியுது. திமுகவுடைய முக்கியமான நிர்வாகிகள், தலைமையில இருக்கக்கூடியவர்கள் இவங்க யாருமே பெருசா பேசுறதே இல்லை, ரொம்ப ரொம்ப அமைதியா தான் இருக்காங்க. Because அவங்க எல்லாருக்குமே சீரியஸ்னஸ் நல்லாவே புரிஞ்சிருக்கு. ஆனா நம்ம சங்கிகள்ல சில பேர் என்ன பண்றாங்க, அதை பத்தி எல்லாம் பெருசா பேசுறதே இல்ல. சுத்தி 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 அண்ணாமலையுடைய பதவி குறித்து மட்டும்தான் பேசிட்டு வராங்க. ஓவர் திங்க் பண்ணி என்னென்னமோ யோசிச்சு பாஜக மேலிடம் பத்தி எல்லாம் தப்பு தப்பா பேசிட்டு வராங்க.
சில பேர்லாம் ரொம்ப ஒஸ்டா பிஹேவ் பண்றாங்க. மோடிய, அமித்ஷாவை, நிர்மலா சீதாராமன் அவர்களெல்லாம் போட்டு திட்டிட்டு வரானுங்க. ஏன்னா நீங்களா உண்மையிலேயே பாஜக ஆதரவாளர்கள் தானா? எந்த ஒரு பாஜக ஆதரவாளனும் மோடி அவர்களை குறித்துலாம் தப்பா பேச மாட்டான். ஆனா இவனுங்க நான் அண்ணாமலை ஆதரவாளன்னு சொல்லிக்கிட்டு பாஜகவை பத்தி தப்பா பேசுறானுங்க, மோடியெல்லாம் தப்பா பேசிட்டு வரானுங்க. இது மாதிரிலாம் நீங்க பண்றதுனாலயும் பேசுறதுனாலயும் உங்களால ஏதாச்சும் செய்ய முடியுமா? இல்ல உங்க பேச்சதான் பாஜக மேலிடம் கேட்க போகுதா? இல்ல இல்ல, கேட்க போறது இல்ல. அப்புறம் எதுக்குடா உங்களுடைய எனர்ஜியை வேஸ்ட் பண்றீங்க? அதுலயும் சில பேர்லாம் பாத்தீங்கன்னா, நான் இதுக்கப்புறமா பாஜகவுக்கு ஓட்டே போட மாட்டேன், அவ்வளவுதான், நான் முழுக்கு போட்டுட்டேன், இதுக்கப்புறமா நான் நோட்டாக்கு தான் ஓட்டு போட போறேன்னு சொல்றானுங்க. நோட்டாவுக்கு ஓட்டு போடுறதும் ஓட்டு போடாம இருக்கிறதும் ரெண்டும் ஒண்ணுதான்டா தற்குறி. பாஜக ஒரு தேசிய கட்சி, அவங்க 1008 கால்குலேஷன்ஸ் வச்சிருப்பாங்க. அதெல்லாம் வச்சுதான், அதெல்லாம் பார்த்துதான் அவங்க அந்த விவகாரங்களை ஃபாலோ பண்ணிட்டு போவாங்க. சோ தயவு செய்து ஓவர் திங்க் பண்றதை நிறுத்தி புட்டு உங்களால என்ன பண்ண முடியுமோ அதை மட்டும் பண்ணுங்கடா. பாஜக ஆதரவாளன், அண்ணாமலை ஆதரவாளன் அப்படின்ற ஒரு போர்வையை போத்திக்கிட்டு இங்க உட்கார்ந்துகிட்டு பாஜக பத்தி தப்பா பேசுறானுங்க, பாஜகவுடைய பெருந்தலைவர்களை குறித்து தப்பா பேசுறாங்க, பாஜகவுடைய ஐடியாலஜி பத்தி தப்பா பேசுறானுங்க. இவனுங்கெல்லாம் உண்மையிலேயே பாஜக ஆதரவாளர்களா? உண்மையான சங்கியா இருந்தீங்கன்னா தயவு செய்து இது மாதிரி லூசுத்தனமான காரியங்கள்லாம் பண்ணாதீங்க. அடுத்ததாக நம்ம அண்ணாமலை அவர்கள் திமுகவை போட்டு பொளக்குற மாதிரி சைலண்டா ஒரு புதுவிதமான சம்பவத்தை பண்ணியிருக்காரு. தி ஹிந்து, தினகரன், இந்தியன் எக்ஸ்பிரஸ் அத மாதிரி ஃபார்மட்ல, அந்த நியூஸ் பேப்பர் ஃபார்மட்ல திமுகவை போட்டு பிதுக்கியிருக்காரு. கோபாலபுரம் Express அப்படின்ற மாதிரி நியூஸ் பேப்பர் ஃபார்மட்ல ஒரு 3 மொழிகள்ல சில இமேஜஸ் அவர் ஷேர் பண்ணியிருக்காரு. கோபாலபுரம் Express இந்த பேரை பார்த்த உடனே இங்க இருக்கக்கூடிய இந்த முரசொலி படிக்கக்கூடிய முண்டக்கலப்பைங்க, இது நம்ம பேப்பர் தான் போலயே அப்படின்ற மாதிரி ஃபயர் விட்டுட்டு ஷேர் பண்ணிட்டு வரானுங்க. ஏன்டா கிறுக்கணுங்களா, அண்ணாமலை உங்களை கிண்டல் பண்றாரு, கேலி பண்றாருன்னு கூட புரியாம கோபாலபுரம் Express அந்த பேரை பார்த்த உடனே என்னடா இப்படி ஃபயர் விட்டுட்டு சுத்திட்டு இருக்கீங்க, உள்ள என்ன சொல்லியிருக்காருன்னு கூட நான் பார்க்க மாட்டீங்க, படிக்க மாட்டீங்க. டே ஊப்பிகளா, இதுக்கு தான்டா உங்களை தற்கூரிகள்னு சொல்றது. இன்னைக்கு ஏப்ரல் 1, உங்களெல்லாம் முட்டாள்கள் அப்படின்னு சொல்ற மாதிரி தான் அண்ணாமலை இது மாதிரியான ஒரு சம்பவத்தை பண்ணியிருக்காரு. இதை கூட புரியாம ஃபயராடா விடுவீங்க. இப்போ அண்ணாமலை போட்ட இந்த ட்வீட்டை பாருங்களேன். Gopalapuram Express special edition in 3 languages, DMK's glorious achievements making headlines, quite fitting for a party that thrives on illusions on Fool's Day. இந்த கோபாலபுரம் Express அண்ணாமலை அவர்கள் 3 மொழிகள்ல ரிலீஸ் பண்ணியிருக்காருன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? ஒன்னு தெலுங்கு, இன்னொன்னு இங்கிலீஷ், இன்னொன்னு தமிழ். திமுகவை ஓங்கோல் கட்சின்னு பாஜக ஆதரவாளர்கள், நாம் தமிழர் கட்சி ஆதரவாளர்கள்லாம் சொல்லுவாங்க. அதுக்கேத்த மாதிரி இந்த கோபாலபுரம் Express தெலுங்குலயும் இவரு ரிலீஸ் பண்ணியிருக்காரு. இதுல தமிழ் வெர்ஷன்ல என்னென்ன முக்கியமான ஹெட்லைன்ஸ் இருக்கு அப்படிங்கறத மட்டும் பார்க்கலாம். இதை பாருங்களேன். கோபாலபுரம் Express 1/4/2025, அதாவது இன்னைக்கு, மதுவை ஒழித்த தமிழகத்திற்கு விருது கொடுக்கும் உலக சுகாதார அமைப்பு அப்படின்ற மாதிரி போட்டு போட்டு இங்க பாருங்களேன், அந்த டாஸ்மாக் கடையில கூட்டமா நின்னு சரக்க வாங்குற மாதிரி ஒரு இமேஜை போட்டு வச்சிருக்காங்க. இதை பாருங்க, போர் அறிவித்த ஸ்டாலின், கனிம வளங்களை தமிழகத்திற்கே திருப்பி அனுப்ப பினராயி விஜயன் சம்மதம். ஆஹா, உலகிற்கே வழிகாட்டும் ஸ்டாலின். கடனில்லாத பட்ஜெட்டை தாக்கல் செய்த தமிழகத்தை பாராட்டிய சர்வதேச நாணய நிதியம், வேண்டுமென்றால் வட்டி இல்லாத கடனை தமிழகத்திடம் பெற்றுக் கொள்ளுங்கள் என கேரளா, கர்நாடகா மற்றும் தெலுங்கானா மாநிலங்களுக்கு அறிவுரை வழங்கிய ஸ்டாலின். யுனெஸ்கோ மன்றத்தின் 21ஆம் நூற்றாண்டின் சிறந்த தலைவர் விருதை பெற்றார் ஸ்டாலின். விருதை செந்தில் பாலாஜிக்கு சமர்ப்பிப்பதாக நெகிழ்ச்சி. ஊழல் புலனாய்வு குறியீடு 2025. ஊழல் இல்லாத தனி மாநிலமாக உருவெடுக்கும் தமிழகம். பெரியாருக்கு பெருமை சேர்க்கும் தமிழகம். பெரி ஏர் என்ற பெயரில் விமான சேவையை துவக்கும் தமிழக அரசு. மாநில அரசின் முதல் விமான நிலையத்திற்கு ரைட் சகோதரர்கள் பெயர். தமிழகத்தில் தொடர்ந்து 4வது ஆண்டாக குறையும் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள். தேசிய குற்ற ஆவண காப்பகம் அறிக்கை. உதயநிதி ஸ்டாலின் ஞானசேகரன். இந்த ஞானசேகரன் இருக்கா இல்லையா, அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்துல மாட்டினானு அவன் உதயநிதி ஸ்டாலின் கூட இருக்கக்கூடிய புகைப்படத்தை போட்டு இதை மாதிரி போட்டு வச்சிருக்காங்க. தொடர்ந்து 4வது ஆண்டாக குறையும் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள். இப்ப இதை பாருங்க, வரலாறு படைத்த ஸ்டாலின். சன்ஷைன் பள்ளி உள்ளிட்ட தனியார் பள்ளிகளிலும் இருமொழி கொள்கை அமல். தமிழகத்தை போதை இல்லாத மாநிலமாக அறிவித்தது போதைப் பொருள் கட்டுப்பாட்டு பிரிவு. திமுக நிர்வாகி ஜாஃபர் சாதிக் விருது பெறுகிறார். அநியாயம் பண்றீங்களேப்பா. கடைசியாக இந்தியாவில் அனைத்து தேர்தல் வாக்குறுதிகளையும் குறைந்த காலத்திலேயே நிறைவேற்றி காட்டிய ஒரே கட்சி திமுக தான், திமுக மட்டும்தான் அப்படின்ற மாதிரி இந்த செய்திகள்ல போட்டிருக்காங்க. பேரை பாருங்களேன், கோபாலபுரம் Express. என்னது இது? ஓ, வண்டியா அது? ஏப்ரல் 1 சிறப்பு இதழ் கோபாலபுரம் Express போட்டுட்டு நடக்கவே நடக்காத, நடக்கிறதுக்கு சான்ஸே இல்லாத, கனவுல கூட நடக்காத விஷயத்தெல்லாம் திமுக ஆட்சியில நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி இந்த செய்திகள்ல போட்டிருக்காரு. இந்த ஏப்ரல் ஃபுல்லா சொல்லுவாங்க பாருங்க, அதை செலிப்ரேட் பண்ற விதமா இந்த மாதிரியான ஒரு சம்பவத்தை அண்ணாமலை பண்ணியிருக்காரு. அண்ணாமலை அவர்கள் திமுகவை வச்சு செய்யறாரு, முதலமைச்சர் ஸ்டாலினை போட்டு கலாய் கலாய்னு கலாய்ச்சி தள்ளுறாரு. இதெல்லாம் கூட புரியாம, இதுல அவங்க போட்டிருக்கக்கூடிய செய்திகளை கூட முழுசா படிக்காம இந்த தற்கொலை ஊபிஸ்கள் கோபாலபுரம் Express அப்படின்றத பார்த்த உடனே ஃபயர் விட்டுட்டு ஷேர் பண்ணிட்டு வரானுங்க. ஏண்டா தற்குறிகளா, ஏன்டா இப்படி தற்குறித்தனமா இருக்கிறீங்க? மோடிஜி அவர்கள் பார்லிமெண்ட்ல பேசும்பொழுதும் பல மேடைகள்ல பேசும்போதும் நீங்க பார்த்திருப்பீங்க, பயங்கரமா நக்கல் நையாண்டித்தனமா தான் பேசுவாரு. அதுவும் ராகுல் காந்தியை காங்கிரஸ் எல்லாம் போட்டு கலாச்சி தள்ளுவாரு. மோடி அவர்கள் எப்படி நக்கல் நையாண்டி பண்றதெல்லாம் அப்படியே கிங்கா இருக்காரோ அதே மாதிரி தமிழகத்துல அண்ணாமலை அவர்கள் இருக்காரு. 60-70 வருஷமா இருக்கக்கூடிய இந்த திராவிட கட்சியை ஒரே ஒரு இமேஜ், ஒரே ஒரு நியூஸ் கட் இமேஜ் மூலமா எப்படி நாசமாகிட்டாரு பாத்தீங்களா? ஓகே, இது பத்தியெல்லாம் நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத தயவு செய்து கமெண்ட்ல சொல்லுங்க. அதை பார்த்து படிச்சு நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஏதாச்சும் சேஞ்சஸ் இருக்குனாலும் சொல்லுங்க, நான் மாத்திக்க முடிஞ்சா மாத்திக்கிறேன். ஸோ அவ்வளவுதான் இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.